காவல்துறை எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது உங்களுக்கு நன்கு தெரியும். ஆனால் நேற்றும் சரி இன்றைக்கும் சரி நீதிமன்றத்துடைய உத்தரவை காவல்துறை நிறைவேற்றவில்லை. நாங்கள் மேல்முறையீடு போறோம், அது வரைக்கும் உங்களை யாரையும் அனுமதிக்க முடியாது, இங்க சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதான் எங்களுக்கு முதன்மை, ஆகையினால சட்டம் ஒழுங்கு சரியான சூழல் இல்லை, நீங்க கலைந்து செல்லுங்க, அனுமதிக்க முடியாது அப்படின்னு அங்க இருக்கிற காவல் அதிகாரி சொல்றார். இல்ல உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவை மீண்டும் நீங்கள் அவமதிப்பு நடவடிக்கைக்கு உள்ளாக போறீங்கன்னு சொல்றாங்க. வரிக்கு வரி தீர்ப்பை எடுத்து சொல்லியும் கூட இப்போது வரை இந்த நிமிடம் வரை அனுமதிக்கப்படவில்லை. மீண்டும் மீண்டும் காவல்துறை இப்படி அனுமதி மறுப்பது எதை வெளிப்படுத்துகிறது, ஏன்?
இல்ல, முதல்ல நான் தமிழக அரசிற்கு, காவல்துறைக்கு எனது கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நேற்றைய தினமே அனுமதித்தாகிவிட்டது. அனுமதிக்கும் அப்புறம் மேல்முறையீடு செஞ்சதே முதல்ல தப்பு. அதுக்கப்புறம் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறேன், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறேன் என்று சொல்வது இந்துக்களை உதாசீனப்படுத்திவிட்டு அவர் வேறு யாரையோ அவர்கள் திருப்திப்படுத்துவதற்காக இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சட்ட ஒழுங்கு முறைகேடிற்கு காரணமாக இருப்பது தமிழக அரசு தான். அதனால இன்னைக்கு முதலிலும் நீதியரசரின் வார்த்தைகளை அவர்கள் மீறி இருக்கிறார்கள். அதற்கு பின்பும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இன்றைக்குள்ள தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்வது, அதையும் மீறுவது எப்படி சாத்தியமாகும்? எப்படி அதற்கு காரணம் அவர்கள் சொல்ல முடியும்? அது மட்டுமல்ல, மரியாதைக்குரிய நமது மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தொண்டர்களோடு போகும் பொழுது அவரை அங்கே போக விடாமல் தடுப்பதற்கு என்ன காரணம்? ஆக நீதிமன்றங்கள் சொன்னால் கூட நாங்கள் இந்து விரோத மனப்பான்மையை எப்படியாவது வலியுறுத்தி கொண்டேதான் இருப்பேன் என்று பிடிவாதமாக தமிழக அரசு இருக்கிறது. இதற்கு எனது வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீதிமன்றம் சொன்னதற்கு பின்பு மேல்முறையீடு செய்கிறீர்களோ இல்லையோ அதற்கு அது வேறு காரணம். ஆனால் இப்பொழுது கொடுக்கப்பட்ட தீர்ப்பை நான் மேல்முறையீடு செய்வேன், அதனால இந்த தீர்ப்பிற்கு நான் அடிபணிய மாட்டேன் என்று சொல்வது சாதாரண மனிதர்களுக்கு நீதிமன்றத்தை எப்படி அணுக வேண்டுமோ, எப்படி அடிபணிய வேண்டுமோ அதே கடமைதான் அரசாங்கத்திற்கும் இருக்கிறது, காவல்துறைக்கும் இருக்கிறது. ஆக ஏன் இந்த பிடிவாதம் என்றால் உள்ளுணர்வில் இந்து எதிர்ப்பு என்ற விரோத தன்மை இவரிடம் மிக்க தெளிவாக வெளிப்படுகிறது என்பதுதான் எனது கருத்து. வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிற நீதிமன்றத்தின் தீர்ப்பை அரசாங்கம் ஏற்று அதற்கு துணை புரிய வேண்டும் என்பது எனது அழுத்தமான கருத்து.
நான் எப்போ அவங்க நான் என்னோட எக்ஸாம் சொல்லிட்டு இருக்கேன்.